ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஜோதிட ஜோதிடத்தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்கள் மட்டும் கிடையாது ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம் யாருக்கு பார்க்க போகிறோன்னா துலாம் ராசிக்கு ஆக்சுவலி டிசம்பர் மாதம் இருந்து பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும் அந்த மாற்றங்களுக்கு காரணம் என்னென்னா கிரகங்கள் தான் ஸோ கிரகங்கள் இந்த நாளில் பயங்கரமாக மாற்றங்களை கொடுக்க போகுது இது வந்து எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுமையான சந்திரனாலதான் ஸோ டிசம்பர் நாலு முழுமையான சந்திரன் வானத்தில் தெரிய போறாரு அதுலேருந்து பிரகாசமாக நிறைய கிரகங்கள் வந்து சேரப்போகுது அதனால் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு டிசம்பர் நாலுலேருந்து இருந்து தலையெழுத்து மாற போது ஒரு பெரிய சம்பவம் நடக்க போது இனி யாராலும் அது தடுக்க முடியாது அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்கோங்க டிசம்பர் நாலு வானில் பௌர்ணமி தாங்க வரப்போகுது ஸோ பௌர்ணமி அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய இருக்கும் அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமியாக சொல்லப்படுது அதனால ஆன்மீக ரீதியாக இந்த பௌர்ணமியில் சில பரிகாரங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்திங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும் அதனால் பௌர்ணமி பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிற இந்த பௌர்ணமி பரிகாரத்தை கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம செய்து வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை பார்த்துருங்க இப்போ உங்களுக்கு பௌர்ணமி பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம் துலாம் ராசி ராசினியர்களே இந்த கார்த்திகை மாத பௌர்ணமில கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார் அவரோடு புதன் இணைந்து புத சுக்கர யோகமானது உருவாகுது எனவே பொருளாதார நிலை இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகுது புதிய திருப்பங்கள் நிறைய உங்க வாழ்க்கை ஏற்படும் பிள்ளைகள் வழியில சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும் மெயினாக பழைய தொழிலை பைசல் செய்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீங்க இது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலோ கூடுதலாக உழைத்தாலோ அதற்குரிய பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும் என்று சொல்லப்படுது சோ கிரகங்களால இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பௌர்ணமியாக அமைந்திருக்கு இதில் பௌர்ணமி தொடக்கத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இது அவ்வளவா நல்லதல்ல பத்தில் குரு பதவியில மாற்றம் என்பது ஜோதிட பொன்மொழி ஆனா அவர் வந்து கொஞ்ச நேரத்திலே வக்ரமும் பெறாரு அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது எனவே பொருளாதார பற்றாக்குறை புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கோ தொழில் உத்தியோகத்துல திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு திராவிய லாபங்கள் கிடைக்கோ ஒரு சிலருக்கு வெளிநாட்டு அழைப்புகள் கூட வரலாம் குரு வக்ரத்தால இந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது இதை தொடர்ந்து விருச்சக ராசிக்கு பௌர்ணமிக்கு சுக்கரன் வந்துட்டாரு உங்க ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கரன் ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் அற்புதமான நேரமாக இருக்கோ தேர்ந்தெடுத்த காலம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் தெய்வீக பயணங்கள் அதிகரிக்கும் இந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திக்கிறது கண்டிப்பாக வந்து வேண்டாம் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நேரமாக இருக்கு நாட்டுப்பட்டு மிக்கவர்களுடைய கூட்டு முயற்சி பலன் கிடைக்கிற மாதிரி அமைய போது இதை தொடர்ந்து பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு உங்க ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் அவர் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் சுப செய்திகள் இருக்கும் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் செய்ய நினைத்த காரியத்தை செய்ய நினைத்த நேரத்துல செய்து முடித்து வெற்றி காண்பீங்க இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும் தனவரவும் திருப்தி தரும் ஸோ செவ்வாயால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் இதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு புதனும் வருவாரு உங்க ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பனிரெண்டுக்கு அதிபதி புதன் ரெண்டில் வரக்கூடிய இந்த நேரம் செலவிற்கு ஏற்ப வரவு வந்து சேரும் சேமிக்க இயலாது முந்தைய சேமிப்பில் கொஞ்சம் கரையலா இடமாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் வாகன மாற்றம் போன்றவை வருவதற்கு அறிகுறி தென்படுது எதிலும் இதனால் யோசித்து செயல்படுவது நல்லது நீண்ட நாட்களுக்கு முன் ஏற்பட்ட நோய் மீண்டும் தலை தூக்கலாம் எதையோ ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது சோ ஆக மொத்தம் கிரகங்களால இந்த மாதிரியான பலன் பௌர்ணமிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஆக்சுவலி பொதுவா சொல்லுனா உங்க ராசிக்கு எதிர்பாராத பதவி மாற்றம் உண்டாகும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றுத்திறனாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும் கலைஞர்களுக்கு நட்பு கை கொடுக்கோ மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயரோ பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும் குடும்ப முன்னேற்றமானது திருப்தி தரும் சோ அதனால நீங்க எதுக்கும் பெருசா கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது சோ இதுதான் உங்களுக்கான பலன்கள் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இப்ப உங்களுக்கான பரிகாரம் வந்து சொல்ல போற இது வந்து கார்த்திகையில வரக்கூடிய பௌர்ணமி இது சாதாரண பௌர்ணமி கிடையாது ரொம்பவே சிறப்பான ஒரு பௌர்ணமி அதனால் இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் நீங்கள் வந்து செய்யணும் இதை நீங்கள் செய்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலமாக மாறும் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் இதையெல்லாம் மறக்காமல் செய்வதன் மூலம் சிறப்பான பலன்கள் பெற முடியும் வாங்க என்னங்கிறத பார்க்கலாம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் அதிலும் இந்த பௌர்ணமி தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வருது எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன் ஆக்சுவலி கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகோ ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர கூரியது புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியின் சகோதரனாவால் பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தியாகிய அம்பாள் அம்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கு எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக பௌர்ணமி திகழ்கிறது அதுவும் கார்த்திகை பௌர்ணமி தினத்துல நீங்க அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தேநீர் காப்பி உட்பட எதையும் அருந்தாமல் உண்ணா நோன்பு இருப்பது சிறப்பு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜாரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் பின்பு உங்கள் பூஜாரையில் அரிசி மாவு கோலம் இட்டு கொள்ளணும் முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்கள் பூஜாரையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மரப்பீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அந்த வேலுக்கு சந்தனம் மஞ்சள் குங்குமம் போட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வைங்க பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்துங்க பிறகு ஒரு செம்ப அல்லது வெள்ளி விளக்குல தீபம் வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக வைக்க வேண்டும் பிறகு பூஜையிலே நீங்கள் சாஷ்டாகமாக அமர்ந்து முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம் சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யணும் இந்த தினத்துல கந்த புராணம் கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கூட கேட்பவர்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும் அதனால இதை கண்டிப்பா செய்யுங்க இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால் பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க இதனால உங்க வாழ்வில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும் குழந்த பாக்கி இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பெரும் கிடைக்கும் அப்புறம் இதோட சேர்த்து கார்த்திகை பௌர்ணமி தினத்துல மாலை வேலையில வானில் பூரண சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூரண சந்திரனுக்கு ஒரு தாம்பளத்தட்டுல தூபக்கால் வைத்து அதுல கட்டி கற்புறம் ஏத்தி சந்திரனுக்கு ஆராத்தி எடுத்து வழிபாடு செய்யணும் பிறகு அந்த முழு சந்திரன் வந்து அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்க பூஜரையில வந்து அமர்ந்து லலிதா சகசாமம் பாராயணம் செய்ய வேண்டும் மே சொன்ன முறையில லலிதா சகசாம பாராயணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாழ்வுல நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும் எல்லாத்துக்கும் மேல வாக்குவன்மை பெருகும் நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க சமூகத்துல பெரிய நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க வாழ்வில் கூட தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் மேற்சொன்ன முறையில இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்வதால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவருடைய முழுமையான அருளையும் பெற முடியும் அதனால நம்பிக்கையோட பார்த்தீங்கன்னு முழுமையான அருளை பெற இந்த ஆன்மீக ரீதியான பரிகாரங்களையும் ட்ரை பண்ணுங்க ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும் அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தோள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அதே போல் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கான டவுட்டை அடுத்து வரக்கூடிய வீடியோல ஷேர் பண்ணுறேன் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது இந்த பௌர்ணமியில் நீங்க எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் இந்த வீடியோவில் தெரிஞ்சதுக்கேற்ப இருந்து பயன்பெறுங்க வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி